நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அநேக கருப்பு பக்கங்கள் கடந்த காலங்களில் உண்டு. நிந்தைகள், அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், கசப்பான அனுபவம். ஆனால் இன்னைக்கு திரும்பி பார்த்தோம்னா அதே சூழ்நிலையில் வாழ்கிற எத்தனையோ உலக மனிதர்கள் ஒன்று விரக்தியில் சூசைட் பண்ணிட்டு போவாங்க. எத்தனையோ செய்தியில் பார்க்குறோம் இல்லை, குடும்ப பிரச்சனை தற்கொலை, கடன் தொல்லை தாங்க முடியல தற்கொலை, எத்தனையோ மனநிலை பாதிக்கப்பட்டு ரோட்டில் சுற்றுறவங்களை பார்க்குறோம். ஆனால் இது எல்லாம் இன்னைக்கு நம்ம கடந்து இவ்வளோ பிரச்சனையும் நாம் மேற்கொண்டு இன்னைக்கு ஒரு சுக வாழ்க்கை நிற்கிறோம் அப்படின்னா இது நம்ம பலன் சாமர்த்தியமோ இல்லை, மாறாவை மதுரமாய் மாற்றினவர் நம்ம வாழ்க்கையின் கசப்புகளை மாற்றினார். அல்லேலூயா. சில நேரத்தில் நமக்கு வந்த பிரச்சனை நாமே நினைச்சிருப்போம், அவ்வளோதான் என் லைஃப் முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கையே வீணா போயிடுச்சு. எத்தனை முறை சொல்லியிருப்போம். உலகம் சொல்லுச்சு அவங்க தான் லைஃப் அவ்வளோதான், இவங்க தெருவில் வந்து நிற்க போறாங்க. எத்தனையோ நேரம் உலகம் சொன்னது. ஆனால் இன்னைக்கும் கர்த்தர் உங்களை என்னையும் அவர் சமூகத்தை நிலைத்து நிற்க வைத்திருக்கிறாரே. கர்த்தர் நமக்கு பாராட்டின நன்மை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனையோ பிலிசுனி மந்திரங்கள், எத்தனையோ விதமான போராட்டங்கள் விரோதமாக இன்னைக்கு நாம் ஜீவனோடு இருக்கிறோம். நம்ம குடும்ப ஜீவனோடு இருக்கிறது என்றால் கர்த்தர் நடத்தி வந்த பாதை. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நினைத்து கர்த்தர் ஆராதிக்க போகிறோம்? நாம் மறக்கக்கூட கடந்த நாட்களில் கர்த்தர் செய்த நன்மைகள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 52வது வசனம்.
இயேசுவானவர் ஞானத்திலும்
இயேசுவானவர் வானத்திலும்
வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ அதிகதிகமாய் விருத்தி.
ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார், அதாவது வளர்ந்து கொண்டு இருந்தார். அதாவது இந்த வசனம் வந்து இயேசு இந்த பூமியில அவர் மனிதனாய் வந்த பொழுது அவருடைய மனுஷீகத்தை குறித்த வார்த்தை. இயேசு பூமிக்கு வரும் பொழுது அவர் 100க்கு 100 தேவனாகவும் 100க்கு 100 மனுஷனாகவும் இருந்தார். மனுஷீகம் அவருக்குள் இருந்தது, தெய்வீகம் அவருக்குள்ள பூரணமாய் இருந்தது. அவர் மனுஷீகத்தில் எப்படி வளர்ந்தாராம்? ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் நாளுக்கு நாள் விருத்தடைந்தார். மனுஷனாய் வந்த இயேசுவுக்கும் விருத்தி அடைய வளர என்ன தேவைப்பட்டுச்சான்? மனுஷ தயவு, தேவ கிருபையும் மனுஷ தயவும். இந்த உலகத்துல நம்ம வாழ்க்கையில நாம் இன்னும் மேல வர உயர்த்தப்பட சில மனிதர்களை தேவன் நமக்காக பயன்படுத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய கடந்த கால வாழ்க்கை யோசித்தோம்னா நாம் இன்னைக்கு வந்திருக்கிற இந்த நிலைமைக்கு யாரோ ஒரு சிலர் நிச்சயம் காரணமாக என்ன செய்திருப்பார் இருப்பார்கள். என்ன காரணம்னா, நம்ம மேல இருந்த தேவ கிருபை இந்த மனிதனுடைய ஒத்தாசைகளை நமக்கு கொண்டு வந்தது. இந்த மனித ஒத்தாசையில இந்த ஏணி மேல ஏறித்தான் இன்னைக்கு நாம் இந்த நிலைமை என்ன செய்திருக்கிறோம், வந்து நிற்கிறோம்.
இந்த மனித தயவை நாம் ஒருபோது என்ன செய்யக்கூடாது, மறந்துவிடக்கூடாது. நாம் ஏறி வந்த ஏணிகளை மறக்கக்கூடாது. அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? மறக்கக்கூடாத காரியம் நாம் ஏறி வந்த ஏணிகளை மறக்கக்கூடாது. நிறைய நேரங்களில் ஏணியில் ஏறிடுவோம், அதுக்கப்புறம் அதை யோசிக்கவே மாட்டோம். எப்போ அது யோசனை வரும்? திரும்ப அது தேவைப்படும் போது, கீழே இறங்கும் போது தேவைப்படும். அப்போதான் அந்த ஏணி குறிச்சே, டேய் ஏறி வந்து ஏணி எங்கடா வச்சோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த ஏணி குறித்து என்ன செய்ய மாட்டோம், யோசிக்க மாட்டோம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் மேலே வர கர்த்தர் பயன்படுத்தின பாத்திரங்கள் அவர்கள்தான் ஏணிகள். நாம் அவர்களை மறந்து விடாத ஒரு ஆவிக்குரிய நல்ல தன்மை நமக்குள் இருக்க வேண்டும். அல்லேலூயா.